செங்கனூர் அருள்மிகு ஶ்ரீ காளிகாம்பாள் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் திரளாக பக்தர்கள் தரிசனம். கும்பகோணம் அருகே உள்ள செங்கனூர் அருள்மிகு காளிகாம்பாள் ஆலயம் கிராமவாசிகள் மற்றும் உபயதாரர்கள் உதவியுடன் புதுப்பிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பட்டு விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் உபயதாரர்கள், செங்கனூர் கிராமவாசிகள், பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஏற்பாடுகளை கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
नमो हिरण्यभागवेषेणान्ये दिशाञ्चपतके नमो नमो वृक्षेभ्यो अर्येषेभ्यः पशूनां पतके नमो नमः सत्यञ्जराय द्विषीमते पतीनां पतके आयुषीनां पतके नमो मणाव परमे वृक्षाय दण्डाय।